Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். ஸோ ரொம்ப மாதம் கழித்து இன்றைக்கி ஒரு வீடியோவில் உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன். எனக்கு இதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கூட தெரியல. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நானும் எப்போலாம் வந்து கண்டினியூஸாக இனிமேல் வீடியோ வரும், இனிமேல் வீடியோ வரும்னு சொல்கிறேனோ அப்போல்லாம் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஸோ ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகிட்டு அதிலேருந்து வந்து அப்படியே வீடியோ போட முடியாமல், ஸோ இப்படியே தான் வந்து சில மாதங்களாக வந்து போயிட்டுருக்கு. ரொம்பவே ஃபோக்கஸே இல்லை யூடியூபோட, எனக்கு கனெக்டே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸை கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஸோ ஏன்க்கா வீடியோ போடல, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு உடம்பு சரியில்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் சில ரீசன்ஸ் வந்து வீடியோ போட முடியாத ரீசன்ஸ், இன்னும் என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்படியே தான் வந்துட்டு நான் எப்போல்லாம் திரும்பி என்னை பூஸ்டப் பண்ணி எந்திரிக்கிறேனோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு ரீசன்னால் வீடியோ போட முடியாமல் அப்படியே தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இதிலிருந்து இந்த 2025ஓட நம்ம இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் முடிச்சிட்டு நம்ம வந்து 26லேருந்து கன்டினியூஸாக நம்ம சேனலில் வீடியோ வரும்னு நம்புகிறேன். இப்படியே தாங்க நீங்கள் சொல்கிறீங்க, போட்டால் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி என்கிட்ட கோச்சிக்கிட்டவங்களும் செல்லமாக கோச்சிக்கிட்டவங்களும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க. ஸோ இனி கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணுவேன். இந்த இயர் ஃபுல்லாகவுமே வந்து நான் எண்ணி பார்க்குற அளவுக்கு தான் வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அதை நான் பார்த்தாலே வந்து எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ என்ன ஆச்சு செல்லம், ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் தாண்டி நான் எப்போல்லாம் வந்து பூஸ்டப் ஆகிறேனோ அந்த நேரம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஸோ போட முடியாத ஒரு சுச்சுவேஷன், விலாகே வந்து எடுக்கக்கூட முடியல, அந்த லெவலுக்கு வந்து லைஃப் போயிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதெல்லாம் என்னன்னு கூட நான் எப்படி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணால் இந்த ஒரு வீடியோவே பத்தாது. ஸோ அந்த லெவலுக்கு வந்துட்டு இந்த ஒரு 2 மந்த் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருந்திருப்பேன், இனிமேல் வீடியோ கண்டிப்பாக போடுறேன் அப்படின்ட்டு. அதிலிருந்தே வந்துட்டு இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தாட்டே இல்லாத லெவலுக்கு போயிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா என்னம்மா பண்ண முடியும், ஸோ கம் பேக் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமே பூஸ்டப் பண்ணி என்னோடய பர்த்டேக்கு குட்டியாக நம்ம ஒரு ப்ரௌனி செஞ்சு நம்மளே சாப்பிடுவோம். இன்னையிலிருந்து நம்ம எல்லாருமே ஹாப்பியாக இருக்க போகிறோம். நான் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் கூடயே நின்று நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு பெரிய குட்டி வந்து என் கூடயே நின்றாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் சொல்லி மட்டும் கொடுங்க, நானே செய்கிறேன், உங்களோட பர்த்டே வந்துட்டு நம்ம அப்படி விடக்கூடாது, ஸோ இதை வந்து ஒரு ஹாப்பியான ஒரு டேவாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து நம்ம வந்து எல்லோரும் நல்லபடியாக ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சஹீம் குட்டி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தாங்க.
நம்ம சோர்ந்து உட்கார்ற நேரத்தில் நம்ம பிள்ளைங்க வந்து எந்திரிங்கம்மா நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பலம். ஒன்றுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ பையன் வந்துட்டு இல்லைம்மா நீங்கள் எப்பவும் போல் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஏதாவது புது ட்ரெஸ் போடுங்க, நம்ம வந்து ஒரு கேக் இல்லை ப்ரௌனி ஏதாவது பண்ணி நம்மளும் சாப்பிடுவோம், எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் வந்துட்டு இந்த நாள்லேருந்து இனிமேல் ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் நம்ம வந்துட்டு ஏதாவது பண்ணி சாப்பிட்றோமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கூடயே நின்றுட்டு இருந்தாங்க. எனக்குமே வந்து கொஞ்ச நாளாக இந்த ப்ரௌனிக்கு இந்த மெஷர்மெண்ட் இதெல்லாம் எடுக்காமல் அப்படியே விட்டதில் அந்த பேட்ரி வந்து அந்த வெயிட் மிஷின்லேருந்து எடுக்காமல் அப்படியே விட்டதில் அது பொங்கி போயிட்டு ஸோ அந்த வெயிட் மிஷின் வந்து ஸ்பாயில் ஆகிடுச்சு. அதில் வந்து எந்த மெஷர்மெண்ட்டும் பண்ண முடியல. சரி பையன் வேறு ப்ரௌனி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்து மதிப்பாக நம்ம ஆல்ரெடி செஞ்ச நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் எதுவும் இல்லை, எப்போவுமே எப்படி போடுவோமோ அதே மாதிரி ஒரு கண்ணில் அளந்து போட்டு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட்டை வந்து உள்ளே லோட் பண்ணி ஒரு ப்ரௌனி வந்து செய்ய போகிறோம். இன்னையிலேருந்து லைஃப் வந்து ஒரு இனிப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஹபி வந்து கிளம்புன வீடியோ, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுதான் வந்துட்டு லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோ. அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் வந்திருக்காது. அதுக்கப்புறம் வீடியோ போடுற சந்தர்ப்பமும் இல்லை, வீடியோவும் எடுக்க முடியல, அதுக்கான சந்தர்ப்பங்களும் கிடையாது. இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி உங்களையும் கஷ்டப்படுத்துறதுக்கு எனக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் எல்லாமே கொஞ்சம் நாளையில் மாறிடும். அதுக்கப்புறம் நான் வந்து எதனால் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னோடய அவுட்ஃபிட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் இந்த ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ரேண்டமாக வந்து எப்போவும் ஒரு பியூர் காட்டன் பார்த்தா எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அது வந்துட்டு இன்றைக்கி பர்த்டேக்கு சும்மா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். எப்படி இருக்குது இந்த ட்ரெஸ் அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணுறது வந்து எனக்கு ஏதோ புதுசாக தெரியுது. இது வந்து ஜஸ்ட் நான் வந்து என்னோடய மெமரிஸ்க்காக எடுத்திருந்த விலாக் தான் இது. சரி இதுதான் அப்படின்றத சொல்லிவிட்டு உங்களோட அப்படியே இந்த வீடியோவாக இதை போட்டு ஒரு கம்பேக் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். இதில் கண்டென்ட்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இருக்காது. வீடியோ ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு, நான் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி உங்கள் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு எனக்கு இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ ஒரு சைடு பார்த்திங்கன்னா மிக்சிங் ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பையன் வந்து என்னை கொஞ்சம் கூட விடலை, விட்டுட்டு நகரல, நீங்கள் பண்ணுங்க நான் போகிறேன்ட்டு என் கூடயே தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்துகிட்டு இருந்தான்.
ஸோ வீடியோ வந்து போட்டே ஒரு 2 மந்த் மாதிரி ஆயிடுச்சு. என்னை பற்றி எவ்வளோ பேர் யோசிச்சிங்க, ஏன்டா அக்கா வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா கமெண்ட்ஸில் வந்து க்ரீன் ஹார்ட் நிறைய கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பார்க்கல எனக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவே எவ்வளோ பேர் போய் ரீச் ஆகும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு. ஆனால் வந்து கண்டிப்பாக இதுக்கப்புறம் இதே மாதிரி நான் ஸ்பாய்லர் கொடுக்க மாட்டேன். வீக்லி ட்வைஸ் ஆவது வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த இயரோட எண்டோட எல்லா சோகம் கஷ்டம் எல்லாமே நஷ்டப்பட்டதாக இருக்கட்டும் எல்லாம் முடியட்டும். ஸோ இனி பிறக்கக்கூடிய வருஷம் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட்டான வருஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து அல்லாஹ்கிட்ட துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதே மாதிரியே நீங்களும் எங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. புது வருஷத்துலேருந்து நம்ம ரொட்டீனாக நிறைய விலாக் வந்து பார்ப்போம். மார்னிங் ரொட்டீனாக இருக்கட்டும். ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்ச நிறைய டே இன் my life வந்து இனி வரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக வந்து என்னை நம்பலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு மைண்ட் அளவுலேயும் சரி மனசளவுலேயும் சரி நான் தயாராகிட்டேன். ஸோ பசங்களும் வந்துட்டு என்னை நிறையவே வந்து பூஸ்டப் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணவே மாட்டேன். ஸோ நம்ம நிறையா வீடியோ பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்துட்டு ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து ட்ரேக்கு மாற்றிட்டு இருந்தேன். ஸோ இதுதான் வந்துட்டு நான் வந்து பிஸ்னஸாகவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இப்போவும் வந்துட்டு எனக்கு ஆர்டர் எடுத்துக்கிறீங்களா அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது கஷ்டமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நான் வந்துட்டு சகீம் 10th முடித்த உடனே நான் வந்து திரும்பியும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னோடய ப்ரௌனி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எனக்கு மெசேஜ் வருது. ஸோ அந்த மெசேஜ்லாம் வந்துட்டு படிக்கும் போதும் சரி, வாய்ஸ் நோட் கேட்கும் போதும் சரி, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா அது நானே வந்து ஸ்டாப் பண்ணது தான். ஏன்னா வந்துட்டு பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணுறதுங்கிறதே ஒரு பெரிய டாஸ்க். அது நல்லபடியாக ரன் பண்ணுற நேரத்தில் நானே வந்து என்னால் முடியல, எனக்கு வந்துட்டு மேன் பவர் பத்தலை அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து இந்த ப்ரௌனியில் என்னென்ன சாக்லேட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, ஒரு சைடு ஃபுல்லாகவுமே வந்து ஸ்னிக்கர்ஸ் வந்து கட் பண்ணி பீசஸாக வந்து சேர்த்துருக்கேன். இன்னொரு சைடு வந்து ட்விக்ஸு சாக்லேட் இருக்கு இல்லையா, ஸோ ரெண்டுமே என்னோடய ஃபேவரட் சாக்லேட். ஸோ அது ஒரு சைடு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்படி வந்து எல்லாமே பிடிச்ச மாதிரி சாக்லேட்ஸாக வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்தாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நாம் இதை உள்ளே வச்சுட்டு ப்ரௌனி ரெடி ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
எவ்வளோ நேரம் கூடியே இருந்துக்கிட்டு இருந்த பையனை எங்கடா காணுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவ்வளோதான், ப்ரௌனியோட வேலை முடிஞ்சிருச்சு, ஆள் எஸ்கேப் ஆகிட்டான். ஸோ இப்போ வந்துட்டு இதெல்லாம் நம்ம எடுத்த பொருள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும், எங்கடா ஆளை காணும் அப்படின்னு சொல்லி நானே பார்த்துக்கிட்டே தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நடக்குமான்ட்டு சொல்லுங்கள். அவங்களுக்கோட தேவை வந்து முடிகிற வரைக்கும் கூட இருந்துட்டு முடிஞ்ச உடனே ஆள் எஸ்கேப் ஆகிட்டான். ஸோ நான் சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன், இவ்வளோ நேரம் இருந்தில்லடா, இதை க்ளீன் பண்ணும்போது நீ கூட தானடா இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் முடிஞ்சிருச்சு இல்லைம்மா, அப்புறம் என்னம்மா, ரெடி ஆகுற வரைக்கும் நான் ரெஸ்ட் எடுக்கலான்னு போயிட்டேன் அப்படின்னு சொன்னான். என்ன தான் எல்லோரும் ரெஸ்ட் எடுத்தாலும் நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு மீதி ஒர்க்கையும் முடிச்சிட்டேன். இதை வந்து கிச்சனுக்கு கூட நாங்கள் கொண்டு போகலை. ஸோ இங்கேயே வச்சு அப்படியே கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண வந்தாச்சு. என்னோடய பர்த்டே வந்து December 7. சுத்தமாக இந்த லெவல் கூட என் முகத்தில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற ஹாப்பினஸ் கூட இருக்குமா அப்படிங்கிறது அது 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே பேக் டு நார்மலாக கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த ஒரு ஹாப்பினஸ்ஸே வந்து இந்த நாளையில் என் ஃபேஸில் வந்துச்சு. அப்படிங்கிறத விட பசங்க வந்து வர வச்சாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் தஆலா வந்துட்டு நம்ம சோகமாக இருக்கும்போது நம்மளை வந்து இப்படியே இருந்தால் எப்படி, ஒரு 2 பிள்ளைய யார் பார்க்கறது அப்படின்னு சொல்லி நம்மளை எழுந்திருக்க வைக்கிறதும் நம்ம பிள்ளைங்க முகத்தை பார்த்து தான். ஸோ இன்றைக்கி நான் அப்படி தான் வந்து எந்திரிச்சேன். சரி ஓகே, எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா லேசாக்குவான்னு நான் நம்புகிறேன். நீங்களும் எங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. December 7 தான் என்னோடய பர்த்டே, அது முடிஞ்சிடுச்சு. பட் அந்த கிளிப்பிங்ஸு தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சகில் குட்டி, நான் உங்களை மறந்தாலும் சகில் குட்டி உங்களை மறக்கலை. ஸோ அவன் வந்துட்டு உங்களுக்கும் ப்ரௌனி பீஸ் எடுத்து ஊட்டி விட்டுட்டு கேமராவில் காட்டிட்டு வரான். உங்கள் அத்தாவுக்கும் ஊட்டி விட்டுட்டான். ஹபி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அவங்க நல்லபடியாக போய் இறங்கிட்டாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அதோட தான் நான் வீடியோ முடிச்சிருந்தேன். ஹபி எல்லாமே நல்லபடியாக இருக்காங்க. இது வந்து நான் பீசஸ் வந்துட்டு நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் என் ஃபேமிலியுமே இந்த டைமில் இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த இனிப்பு கொடுத்து இதுக்கப்புறம் எல்லோரும் நார்மலாக வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான். ஸோ எல்லாத்துக்குமே பீசஸாக வந்து போட்டுட்ருக்கேன், எல்லோர் வாயிலையுமே இனிப்பு படட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் இவ்வளோ நேரம் ஹபியை பார்க்கவே இல்லை இல்லையா? ஸோ இப்போ தான் வந்துட்டு அவங்களும் ஃப்ரீ ஆகிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் கேக்கெல்லாம் கொடுத்துட்டு ஸோ இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இது வந்து இந்த நாள் நான் சிரிக்கிறதுக்கு காரணம் வந்து என் பிள்ளைங்க தான், பிள்ளைங்களும் என் ஹஸ்பண்டும் தான். ஸோ இன்றைக்கி நாளை வந்து சிரிமா, நீ பிறந்த நாள் அன்றைக்கி நீ சோகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
பிள்ளைங்களங்காட்டிலையும் நம்மளுக்கு என்ன இருக்குது? ஸோ அவங்களோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். நம்ம சோகங்களை மறந்து பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருப்போம். இன்னையிலிருந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கும்னு நானும் நம்புகிறேன், இன்ஷா அல்லாஹ். ஸோ இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் நான் வந்து கண்டிப்பாக மேக் பண்ணுவேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அதை பற்றியும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இனி கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும்னு நம்புகிறேன். இதுக்கப்புறம் நான் இந்த ப்ரௌனிஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு, ஸோ எங்கள் மச்சிக்கு அண்ட் வந்துட்டு எங்கள் ரெண்டாவது அண்ணன் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு குட்டி குட்டி பாக்ஸில் வந்து பேக் பண்ணிட்டேன். ஸோ எல்லார் வாயிலையும் இனிப்பு படட்டும் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவும் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.